இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியான தெலுங்கு தேசத்தின் தலைவராக இருக்கக்கூடிய chandrababu naidu மூன்று கடிதங்களை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். ஒன்று நிர்மலா சீதாராமனுக்கு, மற்றொன்று பியூஷ் கோயலுக்கு, மூன்றாவதாக மீன்வளத்துறை அமைச்சராக இருப்பவருக்கு. இந்த மூன்று கடிதத்திலையும் chandrababu naidu என்ன சொல்றாருன்னா, மோடி அரசுக்கு நேரடியாகவே ஒரு எச்சரிக்கையை பதிவு செய்கிறார். எங்க மாநிலத்திலிருந்து, அதாவது ஆந்திராவிலிருந்து தானியங்கள் மட்டும் அமெரிக்காவிற்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கண்டெய்னர் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அவையெல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது. எங்க ஊர்ல இறால் பண்ணை, அதனால் அதுல ஏராளமான விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய வரியை விதித்ததன் மூலமாக அந்த பணிகளெல்லாம் அப்படியே முடங்கி போயிருக்கிறார்கள். விவசாயிகள் வாழ்வாதாரமற்று அவர்கள் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒன்று பண்ணித்தாகணும், இல்லாம இருந்தா இந்த கூட்டணியில் நாங்கள் நீடிப்பதா இல்லையா அப்படிங்கிற யோசனைக்கு நாங்கள் போக வேண்டி வரும் என்று மிரட்டல் தொனியோடு கடிதத்தை எழுதியிருக்கிறார். உங்களுக்கு தெரிகிறது, இன்றைய தினம் ட்ரம்போடு பேச்சுவார்த்தைக்கு திடுப்புன்னு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். என்ன பண்ணா யாது பண்ணா, நீ என்ன வேணா சொல்லுப்பா, நாங்கள் கேட்டுக்கிறோம், நான் உன் காலில் கூட சரண்டர் ஆயிடுறேன், எங்களுக்கு ஆட்சி போயிரும் போல இருக்கு அப்படின்னு மோடி திடுதிடுப்புன்னு ட்ரம்பினுடைய காலில் விழ வேண்டியதற்கான காரணமாக இது இருந்திருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் நேற்றைய தினம் சில ஊடகங்களில் வந்த செய்தி, நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் தான் அடுத்த முதலமைச்சர், நாங்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியை, அதாவது நிதிஷ்குமாருடைய கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளை நாங்கள் தீர்மானித்து விட்டோம், உங்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளை நீங்க வேணா பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்பூர் என்று சொல்லக்கூடிய பீகாருடைய ஒரு மிக முக்கியமான தொகுதியில நிதிஷ்குமார் வேட்பாளரை அறிவித்திருக்கிறார். கொலை நடுங்கி போயிட்டானுங்க. உடனே ஜே பி நட்டா, பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா நிதிஷ்குமாரை கூப்பிடுறாரு. எப்பா கொஞ்சம் வாப்பா, வந்து டெல்லி வரைக்கும் வாப்பா, நம்ம உட்காந்து பேசுவோம், சரி பண்ணலாம் அப்படின்னு. இல்லை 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 நான் வரலாம் இல்லை, எனக்கு முதலமைச்சர் நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் இவ்வளவு இடங்களை நான் எடுத்தாச்சு, இனி மீதி உள்ள இடங்களை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணீங்க, பேச்சுவார்த்தைக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டா நிதிஷ்குமார் ஜே பி நட்டாவிடம் சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஜிதின் ராஜ் மஞ்சின்னு ஒருத்தர், இதே பீகாரில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவர். அவர் வந்து ஒரு பெரிய கட்சிக்காரெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு எம்பி இருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நேற்றைய தினம் அமித்ஷா கிட்ட எங்களுக்கு நாற்பது தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கார். அப்போ இவங்க போயிட்டு ஒரு பதினஞ்சு தொகுதியாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு, அதெல்லாம் முடியாது, நீ ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய பெயரை சொல்லி இந்த சாதியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் எங்களுக்கு தான் ஓட்டளிப்பார்கள், அதனால் ஒரு ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி இருக்கிறது, விருப்பம் இருந்தால் நான் கேட்கக்கூடிய தொகுதியை கொடு, இல்லாமல் இருந்தால் நாங்கள் கூட்டணியில் இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டி வரும் என்று சொல்கிறார். அடுத்ததாக நேற்றைய தினம் சிராக் பாஸ்வான், சிராக் பாஸ்வான் என்ன சொன்னார்? முதல்ல நான் தனியாக போட்டியிடுறேன்னு சொன்னார். இந்த NDA கூட்டணியிலே நான் இல்லை, நான் தனியாக போட்டியிடுறேன், ஒரு நூறு தொகுதிகளை தேர்வு செஞ்சிட்டேன்னு சொன்னார். இப்போ என்னன்னா ஒரு ஐம்பது தொகுதிகள் எனக்கு வேணும், கூடாமல் என்னுடைய உறவினராக இருக்கக்கூடியவர் துணை முதல்வராக அவருக்கு போஸ்டிங் கொடுக்கணும், இதெல்லாம் நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னா நான் வந்து உங்கள் கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்காரு. இப்போ சிராக் பாஸ்வான்கிட்ட உடனே பேசியிருக்காங்க, துணை முதல்வர் போஸ்டிங்கெல்லாம் உனக்கு கொடுக்குறோம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வா வந்து நம்ம உட்கார்ந்து பேசுவோம், ஆனால் இந்த ஐம்பது தொகுதிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி பேசுப்பா அப்படின்னு. ஆனால் சிராக் பாஸ்வான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருபோதும் அதற்கு வாய்ப்பில்லை, நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை எங்களுக்கு கொடுங்கள், அப்படி இருந்தால் மட்டும்தான் கூட்டணி என்று சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்கார். அடுத்தது ராஜ்பர்னு சொல்லிட்டு ஒருத்தர், இவர் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர். அங்கே வந்து ஒரு இவருக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்கு, பெரிய கட்சியெல்லாம் கிடையாது. இப்போ உத்தரப்பிரதேசத்திலேருந்து இவர் பீகாருக்கு வர்றாரு. எங்கள் கட்சியை நாங்கள் எத்தனை நாளைக்கு தான் இப்படி பார்த்துட்டு இருக்கிறது, நாங்கள் வந்து இப்போ பீகார்லையும் போட்டியிட போகிறோம். அதாவது யோகியை உளவு பார்ப்பதற்காக வைத்திருக்க அமித்ஷா வைத்திருக்கக்கூடிய நபர் தான் இந்த ராஜ்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட நபர் இன்னைக்கு பீகாரில் எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடத்திற்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி கொடுத்து கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே எங்கள் பாட்டுக்கு நீ பேசுறதெல்லாம் கிடையாது, நீ கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் நாங்கள் வர முடியாது, நாங்கள் நினைக்க நாங்கள் வச்சதுதான் சட்டம், நாங்கள் முதல்வர், இவன் துணை முதல்வர், எங்களுக்கு இவ்வளோ இடம், மீதி இருக்கக்கூடிய சீட்டில் வேணா நீ போட்டியிடுக்கோ அப்படிங்கிற அளவுக்கு மோடியையும் அமித்ஷாவையும் எதிர்த்து அந்த NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே களத்தில் வந்திருக்கிறார்கள் என்றால் மோடியினுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது மோடியினுடைய கூட்டத்திற்கு ஆட்கள் இல்லை, மன் கி பாத் உரையை கேட்பதற்கு ஆள் இல்லை, அவருடைய சமூக ஊடகங்களில் அவர் பேசுறது வந்து யாருமே கேட்கல, நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேருன்னு இருக்கு. இப்போ மணிப்பூரில் போயிட்டு வந்த வீடியோ இன்னைக்கு நீங்கள் யூடியூப்லலாம் போய் பாருங்க, நாலாயிரம் ஐயாயிரம் பேர் தான் பார்த்துருக்குறான். அதாவது நூற்றி முப்பது கோடிக்கும் அதிகமான இந்திய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நபருடைய உரை ஒரு நிகழ்வை நான்காயிரம் பேர் தான் பார்க்கிறார்கள் என்றால் மோடியினுடைய இமேஜ் என்னவாக மாறி இருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜே பி நட்டா வந்து சொல்றாரு, உலகத்திலே மிகப்பெரிய கட்சியாக எங்கள் கட்சி உருவெடுத்து விட்டதுன்னு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வடை சுட்டார். அதாவது ஆயிரத்திற்கும் அதிகமான எம்எல்ஏக்கள், ஐநூறுக்கும் அதிகமான ராஜ்யசபா லோக்சபா உறுப்பினர்கள், இப்படி இப்படின்னு ஒரு கணக்கெல்லாம் போட்டு காட்டுறாங்க. ஆனால் மோடியினுடைய வீடியோவை நாலாயிரம் பேர் தான் பார்க்குறான். இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே மோடிக்கு எதிராக அமித்ஷாவிற்கு எதிராக களம் கண்டிருக்கிறார்கள். chandrababu naidu எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த கூட்டணியிலிருந்து விலகலாம். ஏன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக விவசாயிகள், அவ்வளவு பெரிய இன்னலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ட்ரம்ப் ட்ரம்பினுடைய இந்த கூடுதல் வரி விதிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய மாநிலம்ங்கிறது ஆந்திரா தான். அதனாலதான் மூன்று முறை கடிதம் எழுதியிருக்கிறார்.
அப்போ இனி இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு பாஜக மேலிடத்திற்கு தெரிந்திருக்கிறது. ட்ரம்ப் கிட்ட போய் சரணடைந்திருக்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது, அமெரிக்காவும் இந்தியாவும் பேச்சுவார்த்தை நடக்கிறது அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் பெருசாக பேசியிருக்காங்க. ஆனால் உள்ள பார்த்தீங்க அப்படின்னா மோடியால இந்த அமெரிக்கா வரி விதிப்பு என்கிற ஒரு விஷயத்தை செய்ததன் மூலமாக இங்கே எதையுமே பண்ண முடியலை. அந்த அளவிற்கு இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக நிர்மலா சீதாராமனும் மோடியும் சேர்ந்து பொருளாதாரத்தை சீர்குலைத்து வைத்திருக்கிறார்கள். அது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதை தெரிந்து கொண்ட கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு மோடிக்கு எதிராக களத்தில் வந்திருக்கிறார்கள். வரும் நாட்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால தான் முதல்வர் மு க ஸ்டாலின் தெளிவாக சொல்கிறார், மாதங்கள் தான் இருக்கிறது, நாட்கள் தான் இருக்கிறது, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மோடி ஆட்சி இந்தியாவிலிருந்து அகற்றப்பட்டு விடலாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
The government has destroyed our economic policy, has destroyed our defense policy, has defo- destroyed our foreign policy. Okay? They are running this country into the ground. You people don't see it. You people want to talk about other issues, right? But they are running this country into the ground. Prime Minister एक ही व्यक्ति के लिए काम करते हैं, अदानी। सारे के सारे स्मॉल बिजनेसेस उड़ा दिए। आप देख लीजिए, ये डील होगी, ट्रंप डिफाइन करेगा ये डील कैसे होगी, और मोदी वही करेगा जो ट्रंप कहेगा।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.